தண்ணி கூட தான் கரெக்டாக வருதுங்க. தண்ணி கூட உடஞ்சிருச்சு, குட்டி வரப்போகுது. ஆனால் வெட்டு பாரு, இங்கே கூட படு. இந்த குட்டி வரப்போகுதுங்க. இப்போ தான் படுத்திருக்கா. அவளுக்கு படுக்க தோது தான் பார்த்துருக்கா. சம்மதமான இடத்துல படுத்துட்டாங்க. இப்போ தான் குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. வழி இந்தா வந்துருச்சு வந்துருச்சு வந்து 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 வந்துருச்சு. பார்த்தியா, இப்படி தான் வரணும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி காலையிலே நம்ம பட்டர்களை போட்டாச்சு. ஏன்னா பட்டரு கடிங்க கடிங்க இவங்களும் ஆசைப்பட்டாங்க. அங்கிட்டு போனால் கொஞ்சம் பச்சைக்கு மேய மாட்டாங்க. காலையில் கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் இங்கேனே சுற்ற விட்டு நல்லா பசிக்கிற விட்டு நேராக நம்ம வயக்காடுக்கு போய் கொஞ்சம் பச்சை விடுவோம். அதுக்கப்புறம் இது வரைக்கும் இங்கே என்ன நிற்க மாட்டாங்க. அப்போ வந்து என்ன ரவுண்ட் அடிக்க விட்டாங்க. இதோட ரெண்டாவது ரவுண்டு. என்ன பழுனே இங்கே வந்து நின்றுக்கிட்ட ஒரு மணி வரைக்கும் இங்கே நின்றுட்டிங்கன்னா ஒரு மணிக்கு அப்புறம் நம்ம நல்லா பச்சை பிள்ளைக்கு போயிடலாம். அது வரைக்கும் ஆனால் பழுன்லாம் பரவாயில்லைங்க. அவள் எங்கே விட்டால் நல்லா மேய்வா. தண்ணி இருக்குது, நல்லா தண்ணியாக குடிச்சிக்கா பழுவுனே. கம்மா தண்ணி ஓரத்துக்கு வந்தாச்சு. இத்தனை நாள் கம்மா தண்ணியே சரியாக பசங்க குடிக்கல. அங்கே ஒரு நாய் தெரியுதா உள்ள விளையாண்டு இந்த போகுதா? அது வளர்ப்பு நாயா என்னன்னு சரியாக தெரில வரங்க. அப்பா வந்து பம்மிக்கிட்டே தெரியுது. நேற்று ஒரு ஆட்டுக்குட்டி தெரிஞ்ச ஒரு வளர்ப்பு நாய், அது நல்லா பாதுகாத்துச்சு. ஆனால் இது தெருநாயே என்னன்னு தெரில. குட்டி கூடயே வந்துக்கிட்டே இருக்குது. சின்ன இளம் குட்டிகளே பின்னாடி வருது. என்னன்னு தெரில, கிட்ட போய் பார்ப்போம். அது வாயில் எதோ கவ்விக்கிட்டு போகுது. மீன் கணக்கு இருக்கு, மீனை பிடிச்சிருக்கு. அதான் கவ்விக்கிட்டே போகுது. அந்த போகுதா மீன் தான் எங்கனையோ பிடிச்சிருக்கும் போல். நானும் அப்பா வந்து என்னடா ஆடுகள்லாம் அங்கிட்டு இருந்து ஆடுகள் ஓடிக்கிட்டே இருக்குன்னு பார்க்குறேன். இந்த சின்ன குட்டி இது தெருநாய், அதாவது வீட்டு நாய் கிடையாது. அது இதே மாதிரி ஒயிட்டாக இருந்துச்சு. பார்க்க ஜிம்மி நாய் நினச்சிச்சு. அது பார்க்கல. அதனால ஆடுகளை பார்த்தாக்குதுங்க ரெண்டு குட்டி. நம்ம எந்த ஆடு மாடு கிட்ட விட மாட்டேங்குது. இதான் நாய்க்கு உஷாராதாங்க இருக்கணும். தெருநாய்களுக்கு அடிச்சபடி எங்கிட்ட மீன் பிடிக்கிறாங்க. அதனால் அந்த மீன் வாடகைக்கு எப்படியோ ஒரு மீனை கவ்விட்டு வந்துருக்கும் போல பயவில் ஆட்டை போட்டு வந்துச்சு. அதான் என்னடா பம்மிக்கிட்டே போகுதுன்னு பார்க்குறேன். வா இல்லை ஒன்றும் சேர்க்கணும் ஆடுகளை. பொறுமையாக போங்க சிலுக்கு போ. அங்கே நெத்து எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. எல்லாம் மரத்தை போயின்னு பார்த்துக்கிருக்காங்க. போடியா வா பூச்சே பூச்சே போ பூச்சே காக்கா பூச்சி பூச்சி பேச்சு காக்கா பூச்சே தின்றாங்க. ஒரு எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. இன்னும் பாதி ஜீவராசியில் காணவில்லையே. இந்த வருது ஒரு டைனோசர் பரம்பரை. நம்ம எல்லா பேரும் வர்றாங்க. இன்னும் சிறுவாண்டிகள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, ஒரு 10 பேர். போ போ சீக்கிரம் போங்கப்பா. நீலாம் பனைமரம், நீலாம் போஸ்ட் மரம் ஏறுற முதல் இபி ஆஃபீஸரு. போனோடனே காலத்துக்கு போட்டுருவான். வாடா வாடா கத்தாம வாடா. அத்தே அழுகிறியான் பைபிள். வரும்போதே அழுதுகிட்டே வரையா கச்சா பாகேன் பைபிளை. இவனை கழட்டி விட்டா பைபிளை இவன் தனியாகவே இதுவே பழகிட முடி. மம்மி இப்படி தான் பண்ணுவா, பாதியிலே கழட்டி விட்டுருவா. நேற்று சாயங்காலத்துலேருந்து நல்லா காற்று அடிச்சுக்கிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இடியம் 2 நாள் மழை இருக்குன்னு சொன்னாப்புல. பெரிய பலத்த மழை வராது, ஆனால் சாரல் மழை வரும். ஆனால் சாரல் மழை வந்தால் அது ரொம்ப ஆடு மாடுக்கு சீக்கு தாங்க. பெரிய மழை பெஞ்சால் டக்குன்னு பெஞ்சிட்டு போயிடும். அதோட ஒரு மணி நேரம் பெய்யும். இந்த சாரல் மழை பெஞ்சா நொச நொசன்னு பெஞ்சிக்கிட்டு இருக்கும். அதனால் நெல் அறுக்கிறது, மக்காச்சோளம் ஒடிக்கிறது, ஆடு மாடு விவசாயம் எல்லாமே அப்படியே நின்று போகுங்க. தை மாதத்தில் பெஞ்சா நல்லா செம்மையாக பெய்யணும். எனக்கு தெரிஞ்சு நல்லா பெரிய மழை பெய்யும்னு நினைக்கிறேன். ஆனால் பார்த்தா அப்படி தெரியவில்லை. சரி வாங்க, மணி இப்போயே 1 மணி ஆச்சு. இதுக்கு அப்புறம் அவங்கள தடுத்து நிப்பாட்டி வச்சோம்னா அப்புறம் பசங்க சண்டைக்கு வந்துடுவாங்க. அது போக மானம்லாம் மாதிரி ஒரே அப்படியே இருட்டாக இருக்குங்க, என்னன்னு தெரில, இப்படி டார்க் ஆயிடுச்சு. என்னமோ மார்கழி மாற்ற மாதிரி மறுபடியும் வருது. கைப்பால் நீ கூட இந்த வட்டம் அவசரப்படலை. ஆனால் ஃபஸ்ட்டு போகிறது யார்? குட்டியம்மா தான். கரடியே களவாணி கரடி போமா, கிளம்பலாமா, வாங்க வயக்காடு போவோம். அப்படியா வா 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 வாங்க. அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே வயக்காடுக்கு போயிடணும். கரெக்டாக மணி ஷார்ப்பாக 1 மணி 2 மணிக்கு அங்கே போய் மேய்ச்சல் ஆரம்பிக்க வேண்டியதான். ரொம்ப லேட்டாக போச்சு. இந்தா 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 ரெண்டு நெத்து பாருங்க. இந்த மரத்தில் நிறைய நெத்து கிடக்கு. பரவாயில்ல, பார்க்க சின்ன மரமாக இருந்தாலும் எம்புட்டு நெத்து கிடக்கு. கீழே வழுக்குவாரு விழுது, பிறக்கு பிறக்கு பிறக்கு. அப்படி பிறக்குங்க. ஏதோ காஞ்ச நெத்துங்க நிறையா கிடச்சிருக்கு இந்த இடத்துக்கு. ரெண்டு நல்லா கடிங்க கடிங்க, சீக்கிரம் கடிங்க. இந்தா போதும், வர எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கலாம். ஓடியா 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 ஓடியா. இந்தா நெத்தா பறக்கி தின்னுட்டு அப்புறம் போவோம் வாங்க. ஓடியா ஓடியா. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு நின்றாங்க. நல்லா காஞ்சிருக்குங்க இந்த மரத்தில். நான் கூட எதிர்பார்க்கல. ஏகப்பட்ட நெத்தா இருக்குது. பார்க்க சின்ன மரமாக இருக்குது. எம்புட்டு நெத்தை விழுது விழுது விழுது. எடுத்துக்க எடுத்து எடுத்துக்க எடுத்துக்க. நம்ம தெனாவட்டு என்னன்னு தெரில. காலையில் தான் நல்லா பால் நல்லா இறைக்கிறதா, அது போக பகுர் கீழே இறங்கியிருக்க வேற, நடக்க முடியல. அவங்க நிற்கிறா ஒரு ஆஹா குன்றா. எனக்கு தெரிஞ்சு பார்ப்போம் எப்படின்னு போகப்போ பார்ப்போம். போய் பசங்க எல்லாத்தையும் வயக்காட்டில் நிப்பாட்டி வச்சுட்டு தான் நம்ம தெனாவட்டை பார்க்க முடியும். ஏன்னா இவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நிப்பாட்ட முடியாது. கேப்டன் ஸ்கைப்பால் இழுத்துக்க போயிட்டாப்புல. அவன் கடைசியில் வர்றா தெனாவட்டு. இப்போ பாருங்க, பருத்தி காடு கிட்ட போனானே கொண்டாட்டம் மட்டும் பார்க்கணும். நம்ம கரடி எங்கே நம்ம அந்த இவன் பேர் இருப்பானே நம்ம நெத்து போட்டு மகன், அவன்லாம் ஓட்டம் என்ன ஓட்டம் ஓடுவான். அமைச்சர்களே ஒன்று ஒன்றா ஒட்டி போங்க, பிரிஞ்சிட்டிங்கன்னா அப்படித்தான் பார்த்துங்க. அப்படியே பா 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 பா. கரடி ஜூலி ஓட ஆரம்பிப்பீங்களே. பலூன் ரெண்டு பேரும் பலூன் பரம்பரைங்க. தப்புனா மலிச்சு மலிச்சு தப்புவோம். ஆனால் காலையில் கொஞ்சம் காஞ்சப்பில் கடிச்சனால அரை வயிறு நம்புனால ஓட்ட முடிக்கல. இல்லை உள்ளே இறங்கணுன்னே ஓட்ட முடிக்கலான்னு முடிவு பண்ணிருக்கான்னு தெரியல. இவ்வளோ பொறுமையாக போக மாட்டாங்களே இவங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியுமே. உள்ளே இறங்கிட்டா போகிறேன் அப்புறம் எடுத்து விடுவாங்க சொல்லி வாய முடியல. நல்லா என்ன வேகத்தில் ஓடிவான், ரெக்கை கட்டி பறப்பாங்க. நான் அவ்வளோதாண்டி பருத்தி காடலாம் இல்லை, வாங்க வயக்காடு தான் போகணும். முடியா பா பா பா. என்னங்கடாச்சு அங்கிட்டு இருந்து இங்கிட்டு பிடிங்க போட்டு ஓடியாடுறீங்க? ஏதோ நாய் வந்துருச்சா? இங்கேருந்து இங்கே ஓட்டான். ஏ பிளாக் சாமி இங்கேருந்து இங்கே ஓடியாட்டாங்க. என்னங்கடா ஏதாவது எனக்கு தெரிஞ்சு நாய்க்குட்டி அங்கிட்டு போகும் போலங்க. ஏதோ ஒரு நாய் பின்தொடர்ந்தே வந்துக்கிருக்கு ஆடுகளை. மொழி பையிலே என்ன உனக்கு மேய்துக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? காஞ்ச புல்லா கடிச்சிங்க. இப்போல்லாம் பச்சை பசையும் நல்லா இங்கே ஒரு பசுமையாக எரிக்கிறது. சீக்கிரம் கடிச்சிங்க. சாரல் மழை கொஞ்சமாக சாரல் விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. வாருங்க, பசியில் துளசியை பிடிச்சி கடிக்கிறாங்க, சிக்கிறத கடிக்கிறாங்க. கடிக்கடே நீ அப்படியே காலங்காலத்தில் வந்தால் ஓட வச்சிட்டாங்க நேற்றெல்லாம் என்ன இன்றைக்கி. அதனால தான் கொஞ்சம் காஞ்ச புல்லா கடிக்க விட்டு நல்லா கடிக்கிறாங்க. இப்படியே ஒரு மணி நேரம் இருந்தேன்னா டேங்க ஃபுல்லு. தெனாவட்டை வேற பார்க்கணும். வந்து நின்றுருந்தா பய உள்ள இப்போ தான் வெளியே வர்றா. இந்த அசை போட்டுக்கு இருக்காள தெனாவட்டே மிஸ்டர் வெட்டு என்னாச்சு? இவ்வளோ என்ன காலையிலேருந்து பால் இறக்கலைங்க. இப்போ தாங்க சடனாக ஒரு 2 மணி நேரத்தில் இறக்கிட்டா. காலையில் பார்த்தேன் 2 காம்புலையும் சுத்தமாக பால் இறக்கல. அப்படியே மேய்ச்சலுக்கு வந்து ஒரு மணி நேரம் இருக்கும்போது நல்லா காம்பு இறக்குச்சு. அப்போ அதுக்கு போல் வகுறு கொஞ்சம் கீழே இறங்கிருந்துச்சுங்க. இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு அக்கி லைட்டாக வருதுங்க. ஒரு கிட்ட வந்து பார்க்குறேன் நம்ம மோனிக்கா, நம்ம மம்மி எதுக்கு இப்படி படுத்திருக்காண்டு எல்லாம் கிட்ட வராங்க. திருசாவும் கிட்ட வந்து பார்க்குறா. என்ன உங்கள் அம்மா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் இப்போ தான் ரெஸ்ட் எடுத்திருக்கா, வேற ஒன்றும் இல்லை. போமே அத்தையே உங்கள் அம்மா விட்டு கொடுக்க மாட்டேன்றா, பின்னாடியே வர்றா. விட்டு உனக்கு இப்படி ஒரு புள்ள அமைச்சிருக்க வச்சியா, ரெண்டு பொம்பளை புள்ள வேறு பக்கத்துலேயே இருக்காளுங்க. ஆனால் எலி தான் கிட்ட வர மாட்டேன்றா. இந்தா இங்கே ஒரு தீர்க்காவல்ல தெனாவிடுறா மூத்த மக என்னமோ மேய்ஞ்சி களைச்சி போய் எப்படி படுத்து அசை போட்டு இருக்கா. கச்சா ரொம்ப வெத்தலை போடுறீங்களா, மேய்ஞ்சி தவிச்சு போயிட்டீங்களா, காஞ்ச புள்ள கடிச்சு. என்ன கச்சா ஆ வந்து ரெஸ்ட் எடுக்கிறீங்களா அது நினைக்கிறா. எதுக்கு பழைய சாப்பாடெல்லாம் செமிச்சு பின்னாடி அப்புறம் செகண்டாக வேட்டைய ஆரம்பிச்சிருன்னு பார்க்குறீங்களா? ஏய் டைனோஸ் எல்லோரும் எங்கே வராங்க, எது இப்படி நிற்காம போகிறீங்க? வந்தோடனே அவங்க புத்தியை காட்டிங்க பார்த்தீங்களா? எவ்வளோ பசியாக இருந்தாலும் இந்த வெள்ளாடு புத்தியை திருந்தாதுங்க. வரும் எங்கே வந்துருச்சு வருங்க இம்புட்டு புள்ள தாண்டி. ஆனால் மனசு இருக்கிற வரைக்கும் எப்படியோ ஒரு வழி அவளாக படுத்து எந்திரிச்சு நல்லா மேய ஆர வந்துட்டா. நான் அக்கி எதுவும் வரலைங்க. ஆனால் மேய்ஞ்சா சரி, அசை போட்டால் சரிங்க. வா வா வாடா சித்தப்பு, எங்கிட்டு இருக்கேன் பாரா. வா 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 இந்தா வா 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 சித்தப்பு. ஏ ஜெசிகா நீ வந்துட்ட, எங்கே சித்தப்பு அங்கே விட்டு வந்துட்டியா? சித்தப்பு வா வா பாரு, உன்னை கூட ஹீட்டில் வளர்த்துக்கிட்டா துத்தி செடியெல்லாம். சித்தப்பு கூட்டத்தோட வா சித்தப்பு, எல்லாம் போயிட்டாங்க. அப்படியே பூ பூத்து மங்களகரமாக இருக்குது துத்தி செடி. எந்த அளவுக்கு இருக்குது ஆத்தடி ஆத்தா, நல்லா பூ பூத்து வளர்ந்துருச்சுங்க. ஓடு ஓடு என் மொசக்குட்டியே, உள்ளே இருக்க எல்லாம் வெளியே வாங்க, எல்லாம் மின்னி கொலைக்கு போகிறாங்க. இவங்களுக்கு இது பத்தாதான் இன்னும் வேணுமா? ஏ கும்பன் நீ தான் அதில் கூட்டு வரையா? நீயா நண்டா? எவ்வளோ மேய்ஞ்சாலும் உங்களுக்கு பத்த மாட்டேன்டுது. எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் சோகத்தோடு வர்றீங்க? ஏ பழுனே ஆ என்ன சோகம்? இப்போ பொறுமையாக அமைதியாக மேய்கிறாங்களே, நான் கூட ஓடுவாங்களோ? எப்போ பார்த்தா இந்த புள்ளைய எதிர்பார்க்குறாங்க, மின்னி கொலையே கேட்குறாங்க. அதுக்கு நம்ம எங்கேயாங்க போக முடியும்? இருக்கிற ஏதோ அங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று வளர்ந்துருக்கு. இந்த கொலையாக வேணும் ருசியாக கேட்குறாங்க, வேற ஒன்றும் ருசி புழு சாப்பிட்டாங்க. எல்லாம் ரொம்ப அப்படியே ராயல்ட்டி கேட்குறாங்க. மச்சே நீ தான் ஃபஸ்ட்டு அக்யூஸ்டு, நீ தான் மொத மொத எனக்கு காரணம் கூட்டுக்கு வர்றது. அப்படியே ஒன்றும் தெரியா பாப்பா மாதிரி இருப்பா. ஓடு போய் ஓடுங்களா போய் மின்னி கொலை தேவையா வந்து இதை வந்து இங்கே நின்றுட்டு இருக்கா. ஏய் ஜெசிகா உன் புத்தியை காட்ட வச்சா கடைசியில் இது வா, இந்தா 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 கிரேசியாக்கா வா, இந்தா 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 அங்கிட்டு போகக்கூடாது, இந்தா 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 ஐயா போகிறாங்க. ஓடு இப்படியா ஏன் ஆத்தே இங்கேருந்து எவ்வளோ தூரம் வந்திருக்கேன்? எங்கள் உள்ள புள்ள மேய மாட்டேன்ற எம்புட்டு சேட்டை உங்களுக்கு. இந்த நெல்லில் எதுவும் தண்ணி ஈனி பாய்ச்சல மருந்து அடிக்கலை, ஏன்னா நல்லா பறிஞ்சிச்சு. நம்ம கடைசியாக வந்ததோட இப்போ நல்லா சூப்பராக பறிஞ்சிச்சுங்க. இன்னும் இந்த பக்கம் வர்றது ரொம்ப ஆபத்து. ஏன்னா நல்லா பறிய ஆரம்பிச்சுன்னா கடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் அந்த பழக்கம் வந்துடும். இதோட கடைசி சீக்கிரமையில் இந்த பக்கம் வர்றதை நிப்பாட்டிடணும். இப்போ தான் சூரியனே லைட்டாக வெளியே வந்திருக்குங்க. அவர் திருமுகத்தை காட்டி கொண்டிருக்கிறார். கொஞ்சம் வெயில் அடித்தா நல்லா இருக்கும், பசங்களுக்கு நல்லா குளிராக இருக்கா. அப்படியே ஒரே வெம்பா பாஞ்சிக்கிறீங்க பாருங்க, சுற்றி வெம்பா பாயுது. தை மாதம் அன்னைக்கு வெம்பா பாயுமா? என்ன கிளைமேட்டு, ஒரே நேரத்தில் மழை பெய்கிறது, ஒரே நேரத்தில் பனி விழுகிறது, ஒரே நேரத்தில் வெம்பா பாய்கிறது, அனைத்தும் நடக்கிறதுக்கு. எப்படி இருந்தா சூப்பராக முன்னேறுவோம். இப்போ தாங்க ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் கூட ஆகுது, ஒரு 10 நிமிஷம் ஆகும். லைட்டாக சாரம் விழுந்துச்சு. சரி விழுகுதே அப்போ சாரம் விழுதுன்னு முழுக்குள்ள பாட்டினேன். திருப்பி நின்றுச்சு. நின்றோடனே பாருங்கள் பனி விழுந்துக்கு இருக்குது. இப்போ திருப்பி என்ன வெயில் அடிச்சுக்கிருக்கு. என்னவோ பண்ணிவிட்டாங்க.
அவசரம் போலத்தை ஓட்டை போடாங்க கேட்குறாங்களா? ஓட்டையை போட்டுக்கு பாருங்க. நீங்கள் பாருங்க, ஒரே நேரத்தில் எல்லாமே நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படியே போனால் இந்தியா சீக்கிரம் மாறிடும் போல். அதில் பாருங்க எப்படி தூங்குறியான் பாரு. நல்லா கறி குழம்பு குடிச்சிட்டு செமிக்க முடியாமல். என்ன கொம்பா, இது சுக்குக்கு அரைச்சி ஊற்றணுமா செமிக்காமல் இருக்கிறதுக்கு? ஆ ஏ கொம்பா, எப்படி படுத்துக்கிட்டான் பாரு நல்லா மின்னி கொலைக்குள்ள. இல்லை என்ன இதெல்லாம் ஓவராத்திலடா, இன்ன வரைக்கும் 10 ரெண்டு மேய்ஞ்சிங்க. இங்கே வந்துட்டு நல்லா படுத்துக்கிறியாடா? எப்படா மேய்வ? இல்லை தெரியாமல் இருக்கிறேன், எப்போ பார்த்தாலும் ஆடு வெட்டிக்கிட்டே இருக்க, எப்போ மேயிறன்னு எனக்குன்னு தெரில. அதிசயமாக இருக்குது கொம்பேன். அவன் நினைக்கிறேன் நம்மளை ஏதோ சொல்கிறான்டா, என்ன சொல்கிறான்னு தெரில ஓனர். ஆனால் விட்டா முட்டுவாங்க. இப்போ சைலண்ட்டாக இருக்கான். இதை நம்ம தெனாவட்டு கொடுப்போம். தெனாவட்டே உனக்கு இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை. இந்தா இங்கே வரு காய், அது சரியான பழம். ஆத்தரியாத்தான் ஒரே வாயில பிடிச்சி இழுத்துட்டேன். ஆனால் கடிக்கிற கஷ்டங்க, கெடாவே கடிக்க முடியாது. ஏன்னா இது பெரிய காயாக போச்சு, பழமாக போச்சு. கொஞ்சம் நேரம் நெளிக்கணும். ஆட்டி ஆத்து வெளியே தள்ளுறா உள்ளே தள்ளுறா, எப்படியே அடிச்சு பிடிச்சி தள்ளிடு. ஆ கடிச்சாங்க கடிச்சாங்க கடிச்சாங்க, வெளியே தள்ளிட்டா, அம்மிக்கிட்டா. எப்படி ஆளு யார் வெட்டு வெட்டி சிறந்த விட்டு தானே விட்டு விஷயா நீயே. நான் வர்றதுக்குள்ளேயும் ரெண்டு பயிரை கடிச்சு போடுறது. இப்போ பயிர் வளர்த்தியா கொஞ்சம் சும்மா இருந்தால் இத்தனை நாள் கடிக்கல, இப்போ கடிக்கிறேன் என்ன? ஆ போயிட்டு ஒரு ரூபா கடிச்சு பழகுற நீ தான். இதை இவ்வளோ பார்த்து மற்றவெல்லாம் பழகுச்சுன்னா அப்படித்தாங்க. குட்டியம்மா குட்டி குட்டியாக ஆடை எல்லாத்தையும் நீ சேர்த்து வச்சுக்கிட்டியா குட்டியம்மா? போ, அவங்க எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. தெரியலையா, போக முடியல, அவங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்க. இப்படி தாங்க ஆடு அப்படி பாதி நின்றுக்குது. 10 உருப்படி எங்கே நின்றுக்குச்சு. ஓடு ஓடு உள்ளே ஓடு உள்ளே ஓடு, எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போய் சடக்கு சடக்குன்னு ஓடிக்கிற சத்தம் தான் கேட்குது தவிர எதுவுமே ஆளை காணோம். எங்கிட்டு போகிறது எங்கிட்டு வர்றது இல்லை. நானே பாதியை விட்டுவிட்டேங்க. எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கா, கண்டுபிடிக்க முடியல பாருங்க. ரொம்ப இதாக இருக்குது. இதெல்லாம் வராத பிளேஸ் நம்ம ஏரியா பசங்க. வா வா ஆ மைக் செட் மாயக்கா, வெளியே வா வெளியே வா. ஒரு வழியாக வெளியே வந்தாச்சு. வெறும் புகை மூட்டமாக இருக்குங்க, தீ எரியுதுங்க. இங்கிட்டு பாருங்கள், எல்லா இடத்துலையும் நல்லா ஒரே புகையாக இருக்குங்க. இந்த ஃபுல்லாக எல்லாத்தையும் தீ வச்சு சுத்தம் பண்ணுறாங்க இந்த பக்கம். அதான் என்ன புகை மூட்டமாக இருக்குன்னு பார்க்குறேன். காற்றடிக்க காற்றடிக்க இதெல்லாம் அமர்ந்துருச்சு, திருப்பி பிடிச்சிச்சுங்க. சரியான அனலாக இருக்குது. இங்கிட்ட எதுவும் வராதிங்களா, அங்கிட்டு தள்ளி போங்க. நீ தள்ளி போ பழுன்னு மகளே. அங்கே இருக்க தீ இங்கே வரைக்கும் அனல் அடிக்குதுங்க. இவ்வளோ தூரம் கிட்டே வரக்கூடாது, தீ மோசமானதுங்க. தள்ளியே போயிடுவோம். ஓடு தெனாவட்டு கூட்டத்தோட போ. நீ குட்டி போட போறா, ஏதாவது ஒரு படுக்க இடம் பார்க்குறா, ஒரு நல்ல இடத்த பார்க்கணும். நல்லா ஓடு ஓடு கூட்டத்தோடு. என் மைக் செட் மாய்க்கா எங்கே தெனாவட்டு விட்டு வந்துட்ட? எல்லாம் ஒன்றா தானே வந்தீங்க. பாதி பேரை காணோம், இன்னும் பாதி பேர் வரணும், பாதி பேர் முன்னாடி போயிட்டாங்க. ஏய் ராகுல், நீ இங்கிட்ட தான். ஏய் லிபிலி, எங்கே உங்கள் மம்மியை காண மாதிரி எல்லாரும் வர்றாங்க. இங்கிட்ட தான் இந்தா வராங்க இந்தா வராங்க. இங்கிட்ட இந்த ஓடி ஓடி இந்தா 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 இந்தா. தண்ணி கூட தான் கரெக்டாக வருதுங்க. தண்ணி கூட உடஞ்சிருச்சு. குட்டி வரப்போகுது. ஆனால் படுக்கலை, எங்கேயாவது படுக்கணும். இவளுக்கு ஓட்டம் பிடிச்சாளுங்களே சரியான டயத்தில். எல்லாம் ஓட்டிக்கிட்டே இருக்காளுங்க. ஏன்னா இந்த நிண்டவாணிக்கு தான் குட்டி போட போகிறான். வெட்டு எந்த இடத்துல ஈனை வைக்கணும்டா? நம்ம போன வருஷம் ஏண்டிச்சோறு அதே இடத்துல தாங்க ஈனை வைக்கணும். இந்த அந்த நாட்டுக்கரல் மரத்துக்கு தான் போட்டு போகணும். அந்த இடத்துக்கு தான் வந்துட்டு அங்கே சுற்றி இங்கே சுற்றி அங்கே தான் வர்றோம். வெட்டு பாரு, இங்கே கூட பாடு. இந்த குட்டி வரப்போ போதுங்க. இவங்க ஒரு பக்கம் விட்றாங்க. என்னங்கடா நேரம் வரும்போது சதி பண்ணுறாங்க. பழுகுனே ஓடாத, என்ன விட்டு ஓடாத, எல்லாம் ஓடி போயிட்டாங்க. 5 நிமிஷத்துக்குள்ளே சட்டு சட்டு சட்டுன்னு ஓடுறாங்க. என்ன பத்தல, என்ன நெத்துக்கித்து காற்று குளிர்ந்துருக்கான்னு தெரில. முதல் நம்ம தென்னா விட்ட போய் ஒரு இடத்துல அவளே போய் படுத்துட்டான்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல அங்கே போன வருஷம் வந்தோம், இதே இடத்துக்கு தான் வந்தாச்சு. பேசாமங்கனே படு, நல்லா தின்ற ஆபத்தில் இருக்காப்பா. இவ்வளோ நெத்து திண்டுக்கு இருக்கா. என்ன பழுது மகளே, என் கையில் எதுவும் இல்லையா? மாதிரி இப்படி பிறகு தின்றாங்க. நிறையா இருக்கு. ஒரு இங்கே ஒரு இருக்கு இந்தா இந்தா. இதெல்லாம் பழைய நெத்து வேறு, புது நெத்தை பாரு. நம்ம தென்னா விட்டு வெளியே வந்தால் எங்கிட்டு வந்தான்னு தெரிலங்க. அவள் வீட்டில் குட்டி போகிறன்னு நினச்சல, வேகமாக வந்தா நின்று காலா போயிட்டாலோ ஒன்றும் சரியாக தெரிலங்க. இங்கிட்டு போனால் நாய் இருக்குது, அதுக்கு தான் தனியாக விடக்கூடாதுன்னு பார்க்குறேன். இந்தா இருக்கா அவங்க, இந்தார். என்ன இப்போ தான் இன்னும் குட்டி போடலையா என்னன்னு தெரில. கிட்ட போய் பார்க்கணும். முக்குறா இந்த இப்போ தான் முக்குறா பையன் உள்ள. இன்னும் குட்டி கிட்டி போடலைன்னு நினைக்கிறேன். எங்கேயோ வந்து எங்கேயோ வந்துட்டாங்க. இப்போ தான் படுத்திருக்கா. அவளுக்கு படுக்க தோது தான் பார்த்துருக்கா சம்மதமான இடத்துல. சரி, ஒன்றும் இல்லை, மணி 4:30 ஆகுது. குட்டி போட்டுட்டா ஒரே தான் அங்கேயே தூக்கிட்டு போயிடலாம். இல்லாட்டினா வீட்டில் போய் தான் குட்டி போகணும். நான் படுத்துட்டா எனக்கு தெரிஞ்சு பெரிய ஆடு டக்குன்னு என்று நினைக்கிறேன். இல்லை விட்டு எங்கே போகிற? இன்னும் நேரம் கிடக்கு, இன்னும் 1.5 மணி நேரம் கிடக்கு. ஒரு அரை மணி நேரமாக தாக்குப்பிடி இல்லாட்டிங்கன்னா குட்டி போட்டாலும் தூக்கிட்டு போயிருப்பேன். இப்பாட்டுக்கு வீட்டுக்கு போகிறாத, அங்கிட்ட நாய் இருக்குது வேறு. எத்தனை நாய்? 1 2 எத்தனை 4 வாயத்துக்கு மேலே இருக்கீங்க. தனியாக போயிடாத, அவ்வளோது ஸ்கைப்பாலாத முட்டிருப்பா. நீ கரெக்டாக குட்டி போட்டாயே முட்டை மாட்டை. ஒன்றா கையில் விட்டு இங்கேயே ரெண்டுங்கன்னு அவ்வளோதான். படுத்தா குட்டி போடலாம். என்னன்னு தெரில. இப்போ இவ்வளோ வீட்டில் போய் தான் ஏன்னு நினைக்கிறேன். படுத்துட்டாங்க. இப்போ தான் குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. இந்த வந்துருச்சுல குட்டி. இன்னும் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. இங்கே குட்டியாக போட்டுரு, அங்கிட்டலாம் போக முடியாது வீட்டு பக்கம், பார்த்துக்க. ஹா ஹா எந்திரிச்சிடாத, இதான் சரியான டைம். கரெக்டாக தண்ணி கூட உடஞ்சி எல்லாம் கரெக்டாக வருதுங்க. ஆனால் இவ்வளோலே வழி இந்தா வந்துருச்சு வந்துருச்சு வந்து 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 வந்துருச்சு பார்த்தியா? இப்படித்தான் வரணும். நம்ம எதுவும் தொடக்கூடாதுன்னா நல்லா வரணுங்க. என்னன்னு தெரிலங்க. ஒரு குட்டி தான் போட்டிருக்கா. அதுவும் எந்த குட்டி போட்டிருக்காண்டா? பொட்டை குட்டி போட்டிருக்காங்க. ஆனால் கத்திட்டா பயவில்லை. அதெல்லாம் படுத்துக்கிட்டு இருந்தா பயவில்லை, என்னன்னு தெரியல. அப்புறம் நின்றவனுக்கு ஆகிட்டா. குட்டி ஒரு கால் வந்துட்டு ஒரு கால் வராமல் கிடக்கு. கத்துறா பயவில்லை. அப்புறம் வேறு வழி பிடிச்சிட்டேன். குட்டி கத்திருச்சுங்க, நின்றவனுக்கே கத்திருச்சு. ஒரு குட்டினா நான் பெரிய குட்டி போட்டிருக்கா. சுத்த கருப்புங்க, சுத்த சேலம் கருப்பு. நம்ம கொம்பனுக்கு தான் விழுந்துச்சு. என்னன்னு தெரியல, கொம்பனுக்கு விழுந்தது எல்லாமே சுத்த கருப்பு. நம்ம பெரிய ஆடுகள்லாம் அப்படி தான் விழுகுது. ஆனால் நல்லா நக்கு. ஒரு குட்டி தான் போட்டிருக்கா நினைக்கிறேன். ஒரு குட்டி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு குட்டி தான் எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் தெரியுது. மற்றபடி குட்டி போடுற மாதிரி தெரில. நம்ம கச்சா மாதிரியே ஒரு சுத்த கருப்பு போட்டிருக்கா. நல்லா காதை பார்த்தியா எவ்வளோ பெருசாக இருக்க பார்த்தியா? கரெக்டாக வாய்க்கிட்டே இருக்கா. இப்படி போட்டுருக்கணும். என்னன்னு தெரில. மறுபடியும் குன்றா இளங்குட்டி போட போகிறாளா என்னன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ஒரு குட்டி தான் மாதிரி தெரியுதுங்க. பகிர பார்த்தாலே அப்படி தான் தெரியுது. ஏன்னா பெரிய குட்டியா நல்லா நக்கிட்டா. ஆனால் ஒரு குட்டினாலும் கொஞ்சம் வெடிப்பாக இருக்குங்க. நல்லா கரெக்டாக தொப்புள் கொடியெல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. ஆனால் பய உள்ள நல்லா படுத்துக்கின்ற மாதிரி டக்குன்னு எந்திரிச்சிட்டா. குட்டி தலை வந்து கத்திக்கிட்டு அது பாட்டுக்கு. அப்புறம் கையை விட்டு தான் எடுத்தே, வேறு வழி இல்லை, பிடிச்சி இழுத்தாச்சு. நல்லா இருக்கு. அக்கிக்கெல்லாம் குடிக்க விடாம தான் பண்ணுங்க. முக்கால்வாசி காது இதெல்லாம் அடிச்சாச்சு. அவர் என்னமோ தலையத்தில் குட்டி போட்ட மாதிரி மொதல் பிள்ளை எனக்கு எப்படி நல்லா கொஞ்சிறாங்க. இப்போ ஒன்று விடாமல் இப்படி நக்கிடுச்சு. இப்படி தாங்க இருக்குன்னு கொட்டாய் விடு. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதாங்க, இளங்குடி தான் இருக்குது. ஆனால் பைபில் ரொம்ப குன்னிட்டா. உன் பிள்ளைய கடத்தி போகிறேன். வர்றியா? பின்னாடியே வர்ற வெடிப்பாக இருக்க. அவங்க எல்லாம் போயிட்டாங்க. வா, இந்த பாலை வர பார்க்கணும். வெடி பேச்சு நல்லா கற்று, அப்படி கற்று அத்தே. உன் பிள்ளை தாண்டி ரொம்ப பாசமாக இருக்குங்கடி. வாங்க போவோம். மற்ற பசங்க அங்கிட்டு இருக்காங்க, அவங்க கூட சேர்த்துருவோம். இன்னும் கொஞ்சம் அது கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளாடட்டும். இன்னும் ஒரு நிமிஷத்தில் எப்படி எந்திரிச்சிடும். பசங்க எல்லாத்தையும் ஒரு இடத்துல நிப்பாட்டணும். அதுக்கப்புறம் தான் அவளை பாலை பறிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போகணும். பாலை பறிக்கணும் இங்கே, ஏன்னா பசி தாங்காது. எவ்வளோ சீக்கிரம் பாலை பறக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த குட்டிக்கு நல்லது. யாத்தே இப்போ படுக்க போகிறாங்க. குட்டியை போட்டு அமைக்க போடாத சாமி, நீ வேற. சரி சரி, அப்புறம் கொஞ்சம்லாம் நீ என்னமோ படுக்க போகிற காலை வர்றா என்னன்னு எனக்கு ஒன்றும் சரியாக தெரில. ஆனால் வயிறை பார்த்தா அப்படி தெரிலங்க. ஏன்னா ஒரு குட்டி பார்த்தாலே தெரிகிறது. அப்புறம் நக்கலா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உன் பிள்ளை எங்கேயும் கடத்திலாம் போக மாட்டாங்க. வரும் உங்கள் அம்மா உன்னை ரொம்ப பாசமாக வச்சுருக்கானே. இருக்க அத்தே அத்தே அவன் கச்சா மாதிரியே இருக்கா. அடுத்த கச்சா நம்ம வெட்டுக்கிட்ட இருந்து குட்டியை பிரிக்க முடியாது. ஏன்னா இவ மோசமானவங்க, ரொம்ப சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பா. இவ குட்டியை பிரித்து வச்சிருந்தா இது ஏன் குட்டி இல்லைன்னு இருப்பா, பால் கொடுக்க மாட்டா. அதுக்கு தான் இருக்கு இந்தா காலை வர்றா. குட்டியை தூக்குனாலும் படுக்கவும் மாட்டா. தெரில படுக்கிறா பாப்பா என்னான்னு தெரில. இந்த வாரிக்கிட்டே இருக்கா, என்னன்னு தெரில. சும்மா தான் வாரேன்னு நினைக்கிறேன். ஆனால் குட்டி பாலை வர பார்க்கணும். சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம எனக்கு தெரிஞ்சு ஒரு குட்டி தான் போட்டிருக்கா, அதனால தான் அவ்வளோதான் நினைக்கிறேன். அதனால் வீட்டுக்கு கொண்டு போவோம், பாலை பறிக்காச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டு இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எங்கிட்டு வா வா, உன் பிள்ளை எங்கிட்ட இருக்கு. சரி ஓகே, பம்மா பாய்.